ஏஹி முராரே குஞ்ச விஹாரே ஏஹி பிரணத ஜனபந்தோ உன்னை காணாத கண்ணும், அந்த மாதிரி. சாரி I cut. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல.
ஏழு வயசுலேயே உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க இசை திறமை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டோம், உண்மையா?
ஏழு வயசுல எனக்கு கிட்டத்தட்ட நாலு வயசுலேருந்து நான் பாடுறது எனக்கு நினைவு இருக்கு. ஸ்ரீதர முராரி கருணாவாரினா சானித பமத பகரி கபம பகரி கரி சா, இது எனக்கு நினைவு இருக்கு. இது ஒரு இது ஒரு நாலு நாலரை வயசு இருக்கும். வாய்ஸ் ரொம்ப இனிமையா இருக்கும். லதா மங்கேஷ்கர் வாய்ஸ் மாதிரி இருக்கும். சின்ன வயசுல குழந்தையோட வாய்ஸ் எல்லாம் லேடிஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கும். அண்ட் எம்பிஏ எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சங்கீதத்தை தான் நம்ம தொழிலாக எடுத்துக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா ஒரு கண்டிப்பா எனக்கு தோணித்து ஒரு கன்விக்ஷன் வந்தது.
சார், ரொம்ப முக்கியமான சந்தேகம், வாய்ஸ் எக்ஸ்பர்ட்டோட வேலை என்ன சார்?
நீங்க ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லா குழந்தைகளை பற்றி கிரிக்கெட் ஆடுறாங்க, ஃபுட்பால் ஆடுறாங்க. ஆனா நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச் கிட்ட போனீங்கன்னா, that two வெஸ்ட்லேருந்து வந்த அந்த ட்ரெடிஷன்லேருந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்டுக்கும் அந்த பாடி நம்ம ஜென்ரலாக எப்படி யூஸ் படுத்தலாம், இண்டிவிஜுவல் பாடி எப்படி யூஸ் ஆகும். ஸோ அது மாதிரி நீங்க வெஸ்டர்ன் ஆப்பரா கிளாசிக்கல் மியூசிக் பார்த்தீங்கன்னா அவங்க குரலை அதே அளவுக்கு புரிஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ குரலுடைய அனாட்டமி, பிசியாலஜி, அதோட மேஜிக் புரிஞ்சுதுன்னா நம்மளுக்கு தன்னுடைய சங்கீதத்தை வெளிப்படுத்துறதுக்கு, நம்மளோட மியூசிக்கை, நம்மளுடைய நம்மளுடைய திங்கிங், நம்மளுடைய ஃபீலிங்ஸை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஃபினாமினல் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கிடைக்கிறது.
இந்தியாவின் நம்பர் ஒன் அப்படின்னு உங்களை எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு தெரிஞ்ச வர நீங்க மட்டும்தான் இந்தியாவிலேயே ஒரே ஒரு வாய்ஸ் எக்ஸ்பர்ட், அப்படிதானே?
இல்ல, வாய்ஸ் எக்ஸ்பர்ட்னு சொன்ன ஒன்று சொல்றேன். வாய்ஸ் எக்ஸ்பர்ட்னு ஆக்சுவலி சென்னையில கொஞ்சம் ரெண்டு பேர் இருக்காங்க. வாய்ஸ் உடைய டெக்னாலஜி வந்து அதனுடைய இயற்கை, இயற்கையால நம்ம டெக்னாலஜியை தேடி பிடிக்கணும். இந்த டெக்னாலஜி வந்து ஒரு மிஷினுடைய டெக்னாலஜி கிடையாது, இயற்கையிலேயே இருக்கு. அந்த இயற்கையா இயற்கைக்குள்ள நம்ம தேடுறதுதான், அதுதான் இதோடைய சீக்ரெட்.
இந்தியாவின் நம்பர் ஒன் கில்லியா இருந்துட்டு நீங்க எப்படி சார் avan ivan படத்துல அப்படி ஒரு கேரக்டர்ல நடிக்க ஓகே சொன்னீங்க?
avan ivan படத்துல நான் நடிச்சது வந்து ஃபர்ஸ்ட் பாலா சார் கூப்பிட்டாரு. அவர் கூப்பிட்டதுனால என்ன ரோல் கொடுக்குறாரோ அதை நம்ம பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ரோல் அப்படிதான் அமைய போறதுன்னு ஒரு ஷூட்டிங் ஒரு மூணு நாலு நாள் எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு மனசுல ஒரு தடவை ஒரு ஃபீல் வந்தது, என்னடா அது நம்ம இமேஜ் வேற மாதிரி இருக்கே, இது வந்து எப்படி போக போறது. அந்த தாட் வந்த உடனே இந்த படத்தை நான் கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். ஏன்னா இப்ப இந்த அனந்த் சார்னு ஒரு இமேஜ் பாக்குறீங்களே, நான் வந்து இது இந்த இமேஜ் கூட நான் ஐடென்டிஃபை பண்றதுக்கு நான் விரும்பல. சில பேர் ரொம்ப அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க, நானும் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
உங்களை இந்த அளவுக்கு பிரபலமாக்குனதுக்கு உங்க நவநாகரிக காஸ்டியூமும் ஒரு காரணம். எங்க பிடிச்சீங்க சார் இந்த ஃபேஷனை?
இதுக்கு வந்து நான் thank you அவன் இவனுக்கு சொல்லி சொல்லி ஆகணும். நான் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல I think ஆஜிஷோடைய சீசன்ல பேண்ட் ஷர்ட் போட்டு தான் வந்தேன்.
ஏதோ ஒரு சேஞ்சுக்குன்னு, அது பிடிக்காது. இப்போ avan ivan வந்ததுக்கு அப்புறம் தாடி வளர்க்க சொன்னாரு. தாடி வளர்த்து பார்த்தா ரொம்பவே கேவலமா இருந்தது. ஸோ அந்த தாடி கூட நம்ம அந்த கேவல லுக் எப்படி நம்ம கொஞ்சம் சரிப்படுத்தலாம் பார்த்துன்னா கொஞ்சம் மோதிரங்கள் இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை. அதான் வாய்ப்பு அப்படி கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸு, அந்த தலைமையெல்லாம் பார்த்தா அந்த லுக்கு நல்லா இருக்கே. அப்புறம் தான் எல்லாரும் இப்போ டிவியை பார்த்து என்னை ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் சொல்ற விஷயம்லாம் அப்புறம் தான். ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸு, இதை நான் என்னைக்கு புரிஞ்சுட்டேனோ மொல்லா அந்த ட்ரெஸ்ஸை இன்னும் ஓவரா ஆக்கி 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 சார் போறோம் இதோட வேண்டாம் அந்த லெவலுக்கு நான் சம்டைம் ட்ரெஸ்ஸை கொண்டு வந்துடுவேன். அந்த பளபளப்பு எனக்கே தாங்காது, கண்ணு கூசும்.
கிளாசிக்கல் இசை, ராப், பாப்னு அதிரடி இசை, இதுல எந்த மாதிரியான இசை உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு அந்த கேபரே சாங்ஸ், ஐட்டம் சாங்ஸ், குத்து சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுதான் லைஃப் இருக்கு. நம்மளுக்கு ஒரு பிடிச்ச ஒரு மெலடி, அதை வந்து இப்போ உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அப்படி வேணாம் எனக்கு பாட்டு. அதை விட ஏன் மண்டல்ல அது பாடினா அது கரெக்டா இருக்கு. இல்லை அப்படின்னா ஒரு எக்ஸ் மச்சி வாய் மச்சி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. ஃபுல்லா உன்னுடைய உள்ள இருக்கிற அந்த ஸ்பிரிட் கிரிட் எல்லாம் மறந்து, ஸ்ருதி தாளம் எல்லாம் மறந்து வழிப்படுத்துங்க. அதுதான் பாட்டு, அதுதான் நம்ம கேட்போம்.
சார், இந்தியா முழுக்க பரவி இருக்க உங்க ரசிகர்களுக்காக ஒரு டிப்ஸ் கொடுங்களேன்.
ஃபர்ஸ்ட் லிரிக்ஸ் ஸ்டடி பண்ணுங்க, அதனுடைய அர்த்தம், அந்த டியூனுடைய எஸ்தெட்டிக்ஸ், அதை ரெண்டுத்தையும் நீங்க இன்டர்லைஸ் பண்ணி மனசுல உள்படுத்திண்டு அங்கேருந்து பாடுங்க. உங்களோட குரல் தானா வெளியில வரும். ஆகையால் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சாங்ஸ் ஃபர்ஸ்ட் எடுக்காதீங்க, சிம்பிள் சாங்ஸ் எடுத்துங்க. உங்களுக்கு டிவோஷனல் பிடிச்சா, கிளாசிக்கல் பிடிச்சா ஸ்மால் நாமாவளிஸ், இல்லை அப்படின்னா குத்துப்பாட்டு, குத்துப்பாட்டு பாடுங்க. குத்துப்பாட்டுல இருந்து நிறைய உங்களுக்கு வரும். ஃபோக் சாங்ஸ் பாடுங்க, அங்கதான் சிம்பிளா இருக்கும், நல்ல எக்ஸ்பிரஷன் கொடுக்கலாம். பாட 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 இன்னும் வளரும். எது வரதோ அதை நிறைய பாடுங்க, எது வரலையோ அதை நோ நோண்டாதீங்க. வரதை பாடிண்டே இருந்தா வராதது தானா வரும். இதுதான் கீ.